ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் முப்பத்தி பெற்றிருந்தது ரெண்டாயிரத்தி தற்போது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் பெற்ற வாக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி வித்தியாசம் ஒன்பது சதவீத வாக்குகள் சரிவடைந்திருக்கின்றன திராவிட முன்னேற்ற கழகத்தில் அதே போல ரெண்டாயிரத்தி பதினாலு கட்சி கூட்டணி அமைச்சு போட்டியிட்டது ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரத கூட்டணி பெற்ற வாக்குகள் பதினெட்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் தற்போது பாரதிய ஜனதா தலைமையில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பதினெட்டு புள்ளி ரெண்டு எட்டு சதவீதம் அவருடைய கூட்டணி பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு சதவீத ஆகவே என்றைக்கு எதிர்க்கட்சிகளும் இன்றைக்கு சில ஊடகங்கள் பத்திரிகைகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வாக்குகள் சரிவடைந்ததை போல ஒரு தோற்றத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது இதுக்கு உண்மைக்கு புறமானது உண்மையிலேயே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் விட ஒன்று ஒரு சதவீத வாக்குகள் கூடுதலாக பெற்றுக்கின்றன அது மட்டுமல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்கள் அவருடைய அமைச்சர் சகக்கள் ஆங்காங்கே நாடாளுமன்ற தேர்தலை முகாமிட்டு ஆட்சி அதிகாரம் பல்வேறு வகைகளை அந்தந்த இந்த நாடாளுமன்ற தேர்தலை முழு பலத்தையும் பயன்படுத்தினார்கள் அது கூட்டணியில் அங்க கட்சிகள் காங்கிரஸ் கட்சி திரு ராகுல் காந்தி அவர்கள் தமிழகத்திலே நடைபயணம் மேற்கொண்டார்கள் திரு ராகுல் காந்தி அவர்கள் கூட்டணி கட்சி வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்தார்கள் தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற திரு திருமாவளவன் அவர்களும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் திரு முத்தரசன் அவர்கள் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் கூட்டணி கட்சி வேட்பாளருக்கு பிரச்சாரம் செய்தார்கள் கொங்க மக்கள் தேசிய கட்சி வைகோ கட்சி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இப்படி பல கட்சிகள் தலைவர்கள் தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டினார்கள் அதேபோல பாரதிய ஜனதா தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணிக்கு பாரத பிரதமர் பல முறை தமிழகத்திற்கு வந்து கூட்டணி கட்சி வேட்பாளர் ஆதரித்து பிரச்சாரம் செய்தார்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய மூத்த தலைவர்கள் அமைச்சர்கள் திரு அமித்ஷா அவர்கள் திரு நட்டா அவர்கள் திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் திருமதி நிர்மலா சீதாராமன் இப்படி பல மத்திய அமைச்சர்கள் தமிழகத்திற்கு வருகை புரிந்து அவருடைய கூட்டணி வேட்பாளர்களுக்கு வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார்கள் என்றைக்கு பாரத பிரதமர் அவர்கள் கோவையில் கூட என்னைக்கு ரோட் ஷோ நடத்தினாங்க சென்னையில் ரோட் ஷோ நடத்தினாங்க திரு அவர் ரோட் ஷோ நடத்தினாங்க மதுரையில் நட்டா அவர் ரோட் ஷோ நடத்தினாங்க இப்படி அவர்கள் தமிழகத்திலே முகாமிட்டு மத்தியிலும் மாநிலத்தில் இருக்கின்ற அமைச்சர் பெருமக்கள்லாம் எங்கே தமிழகத்திலே வந்து நாடாளுமன்ற தேர்தலில் பிரச்சாரம் மேற்கொண்டார்கள் ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் எங்கள் கூட்டணியில் அங்க வகித்த தேமுதிக பொதுச்செயலாளர் திருமதி பிரேமலதா அவர்கள் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எங்களுக்காக பிரச்சாரம் செய்தார்கள் எங்கள் கூட்டணியில் அங்க வைக்கின்ற சில கட்சித் தலைவர்கள் போட்டியிட்ட நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட காரணத்தினால் ஒரு சில தொகுதிக்கு தான் வந்து பிரச்சாரம் செய்ய முடிந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்த எங்களுடைய கட்சியுடைய மூத்த நிர்வாகிகள் ஆங்காங்கே அந்தந்த இரண்டு மூன்று மாவட்டத்திற்கு அவர்கள் இன்சார்ஜ் மேற்கொண்ட காரணத்தினாலே அங்கங்கே இருக்கின்ற வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய முடிஞ்சது ஏனென்று சொன்னால் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி வேட்பாளரை வெற்றி பெறுவதற்காக திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர்கள் அங்கங்கே இருந்த காரணத்தினாலே எங்களுடைய மூத்த கட்சி நிர்வாகிகள் முன்னாள் அமைச்சர் பெருமக்கள் வேறு நாடாளுமன்ற தொகுதியில் போய் பிரச்சாரம் செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுவிட்டது இருந்தாலும் இத்தனைக்கும் இடையில்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சில வாக்கில் கூடுதலாக பெற்று இன்றைக்கு வாக்கு சேவம் அதிகரித்திருக்கின்றது அதோட இது நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் இன்னும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் இதே கோவை நாடாளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்றக் கழகம் மூணாவது இடத்துக்கு தான் வந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது அதற்கு அடுத்த வாக்குகள் பெற்றவர் திரு சிபி சிபிஆர் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அவர் அண்ணா திமுக வேட்பாளரை விட நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் குறைவாக பெற்று தான் இந்த ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் சுமார் ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரம் வாக்கு தான் பெற்றது மூணாவது இடம்தான் தான் தள்ளப்பட்டது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இது நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மாதிரி வாக்களிப்பாங்க சட்டமன்ற தேர்தலில் ஒரு மாதிரி வாக்களிப்பாங்க இது மத்தியில் யார் ஆட்சிக்கு வரணும் என்று இன்னைக்கு வாக்களித்திருக்கிறார்கள் மக்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்கள் சரிவே கிடையாது அது மட்டும் இல்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இங்கே வெற்றி பெற்றது ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் வாக்கள் வெற்றி பெற்றாங்க திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி வேட்பாளர் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர் சுமார் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் வாக்குகள் வெற்றி பெற்றார் அதற்கு பிறகு வந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற பொது போது இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து சட்டமன்ற தொகுதிகளும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களும் அந்த கூட்டணி தான் வெற்றி பெற்றது ஆக இது நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் மக்கள் வெவ்வேறு விதமாகத்தான் முடிவு செய்கிறாங்க ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் சட்டமன்ற தேர்தலிலே அதிக இடங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத்தேர்தலின் போது அதிக இடங்கள் பெற்று தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும்

அவர்கள் இவ்வளவு இடத்துல வெற்றி பெற்றுக்க மாட்டாங்க அவர் ஒப்பரவுலாம் திமுக கட்சிக்காரது அண்ணா திமுக கட்சிக்காரரு டென் பண்றது விரைவில் கற்பனை நினைச்சிட்டு இருக்காங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல குறிப்பிட்டேன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்ற போது திமுக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணியில் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய வேட்பாளர் கோயம்புத்தூர் நாடாளுமன்ற போட்டியிட்டார் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் வாக்கள் பெற்றாரா இல்லையா தேர்தல் இருபத்தி ஒன்று அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற தான் வெற்றி பெற்றது இதே சேலத்தில் அதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்குது அதுல அனைத்திலுமே நாங்க வெற்றி பெற முடியல இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத்தேர்தல் வருகின்ற பொழுது ஆறு தொகுதியில் ஐந்து அண்ணா திமுக வெற்றி பெற்றது சட்டமன்றத்துக்கு வேறு மாதிரி ஓட்டு போடுறாங்க நாடாளுமன்றத்துக்கு வேறு மாதிரி பிரிச்சு பத்தி ஓட்டு போடுறாங்க அது மட்டும் இல்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திண்டுக்கல் நாடாளுமன்றம் அதுல நிலக்கோட்ட தொகுதி வருது இந்த நிலக்கோட்ட தொகுதியில சட்டமன்றத்துக்கும் திமுக வேட்பாளர் போட்டிடுறாரு நாடாளுமன்றத்துக்கு திமுக வேட்பாளர் போட்டிடுறாரு அதுல திமுக வேட்பாளர் நிலப்போட்டையில் இருபத்தி ஆயிரம் பெறாரு திமுக இருபத்தி ஆயிரம் குறைஞ்சிருக்கு சட்டமன்றத்தில் இதே நாடாளுமன்றத்தில் அதிக படுறாங்க ஒரே நேரத்தில் தேர்தல் நடக்குது வேறு மாதிரியும் நாடாளுமன்றத்துக்கு வேறு மாதிரி பிரித்து வாக்களிக்கிறாங்க விளாத்தி குளத்தில் அதே மாதிரி தான் திமுக வேட்பாளர் வெற்றி பெற்றார் திமுக வேட்பாளரை விட சட்டமன்ற தொகுதியில் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் சட்டமன்றத்தில் இடைத்தேர்தல் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற வெற்றி பெறாரு மேல நாடாளுமன்றத்துக்கு திமுக அதிக வாக்குகள் பெறுது அது மட்டும் கடந்த வாக்கு நாடாளுமன்ற நாடாளுமன்ற தேர்தல் இருநூத்தி பத்தி நாலு சட்டமன்றத்தில் ரெண்டு இடத்துல நாங்கள் வெற்றி பெற்றோம் இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் ஏற்கனவே அமைச்ச கூட்டணியில இல்லை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அமைக்கப்பட்ட கூட்டணி இல்லை அப்ப ரெண்டு இடம் வெற்றி பெற்றோம் ரெண்டாயிரத்தி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுக எட்டு இடத்துல வெற்றி பெற்றிருக்கு சட்டமன்றத்தில் கூட்டணி ரெண்டு இடத்துல வெற்றி பெற்றிருது ஆக திமுக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி பத்து இடத்துல சட்டமன்றத்தில் நாங்கள் வெற்றி பெற்று ஒரு மாதிரி மாறி மாறி தான் இன்னைக்கு சட்டமன்றத்துக்கு ஒரு மாதிரி நாடாளுமன்றத்துக்கு ஒரு மாதிரி மாறி மாறி தான் வாக்களிக்கிறாங்க பொதுமக்கள்

தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளை காப்பதற்காக நாங்கள் யாரோடையும் கூட்டணி வைக்கல ஏன்னா தேசிய கட்சிகள் இது காங்கிரஸ் கட்சியாக தான் சரி இது பாரதிய ஜனதா கட்சியாக சேர்ந்தாலும் சரி எந்த கட்சியோட கூட்டணி இருந்தாலும் தமிழ்நாட்டு உரிமைகள் பாதுகாக்க முடியாது இன்னைக்கு காவிரி நதிநீர் பிரச்சனை உச்ச நீதிமன்ற தீர்ப்பு மேகதாது அணையில் கட்டுன்னு சொல்றாங்க இன்னைக்கு மத்திய அரசு அதுக்கு ஏதாவது பதில் சொல்லுதா காங்கிரஸ் ஆட்சின்னு சொல்லல நடுவர் மன்ற தீர்ப்பு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி ஏழில் அரசியல் வெளியிட்டாங்களா வெளியிடலையே பாரதி ஜனதா ஆட்சி இருக்குது உச்ச தீர்ப்பு அளிக்கப்பட்டு விட்டது இன்னைக்கு உச்சநீதிமன்ற நீதிமன்ற தீர்ப்பு அப்படி தான் மேகதாதுனை கட்ட முடியாது என்று சொல்ல முடியுதா அப்புறம் என்ன பிரயோஜனம் மத்தியிலே ஆளுகின்றவர்களுக்கு அவர்கள் எது சாதகமோ அதை தான் பயன்படுத்த இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் தான் நம்ம தேர்ந்தெடுக்கிறாங்க தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனை வருகின்ற பொழுது அதை முன்னிறுத்தி தீர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இருக்க வேண்டும் தான் நாங்கள் தணிச்சிடணும்

ஒரு சதவீதம் கூடுதலா வாக்கு வாங்கி இருக்கிறோம் அதுல இருந்து என்ன ஆகுது கட்சி பலமா இருக்குதான் பொருள் பொறுமையா விரைவாக உங்களுக்கு தெளிவுபடுத்தும் வரும்போது போட்டு இன்றைக்கு துபாயில் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களும் ஒரு ஏழு பேர் இருந்திருக்கிறாங்க இன்றைக்கு மொத்த இந்திய நாட்டை சேர்ந்தவர்களும் ஐந்து பேர் இருந்திருக்கிறாங்க அவருடைய உடல் இன்றைக்கு எடுத்து வந்து அவருடைய குடும்பத்தில் சேர்க்கப்பட வேண்டும் அப்படி அவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தையும் தெரிவித்துக் கொள்வதோடு அவர்களுக்கு தேவையான நிவாரணத்தையும் மத்திய அரசும் மாநில அரசும் வழங்க வேண்டும் விரைவாக எல்லாவற்றையும் உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும் ஏங்க அதெல்லாம் ஒரு குழுவா ஏங்க நீ கேள்வி கேட்கலாமா ரோட்ல ஒரு குழு அமைச்சா ஒவ்வொருத்தருக்கும் பாதி சொல்லிட்டு யார் வேணாம் சந்திக்கலாம் என்ன குழு என்னன்னு குழு தயவு செய்து நிறுவனங்களை பார்த்து யாரா இருக்கு எந்த கேள்வி கேட்கல வேண்டாம் யாரோ ஒருத்தரு கோயத்திருக்காரு எங்கிருந்தாரு கட்சியிலே கிடையாது ஓபிஸ் இருக்கும்போது போது போய் சேர்ந்தாரு அதுக்கு உறுப்பினரே கிடையாதுங்க அவரு அவரெல்லாம் ஒரு பால் பெரிய ஆள் நினைச்சுக்கிட்டு நீ கேட்குறீங்க ஏன்னா எங்கள் விவாதம் மேடைக்கு ஒரு ஆள் வேணும் அவர் பிடிச்ச அபரம் வச்சுக்கிறீங்க அவர் ஏதாவது ஒரு கருத்து சொல்கிறாரு அது தமிழ்நாட்டுடைய கருத்து மாதிரி நீங்கள் எடுத்துக்கிறீங்க இது எந்த விதத்தில் சரியாக இருக்கும் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் நன்றி வணக்கம் வாழ்க வாழ்க